இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே மணிகண்டன் என்பவர் விருதாச்சலத்தை சார்ந்தவர் சிபிஐயிடம் உரிய முறையிலே புகார் கொடுத்தும் கூட 3 மாதங்களாக எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்ற அடிப்படையிலே அவர் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அணுகியிருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் கூட சிபிஐ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்போ சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை தந்துவிட்டார்கள். என்னவென்று சொன்னால், மனுதாரரிடம் உரிய முறையிலே என்னென்ன ஆவணங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் பெற்று சிபிஐ உடனடியாக விசாரணை தொடங்க வேண்டும். மனுதாரரிடம் முதற்கட்ட விசாரணை முடிந்த பின்பு உரிய அதிகாரிகளை அழைத்து அவர்களும் விசாரணை நடத்த வேண்டும். இதை தான் நாங்கள் சொல்கிறோம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க வேண்டும். அவர்தான் குற்றம் செய்தார்கள் என்று யாரும் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட சந்தேகத்தின் அடிப்படையிலே ஒரு குற்றத்திற்கு உண்டான ஒரு முகாந்திரம் இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதன் அடிப்படையிலே நானும் கூட ஒரு 10 நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே சிபிஐக்கு இங்கேருந்து சிபிஐக்கு ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்று மேற்கொண்டு 2 விஷயங்களிலே சம்பந்தப்பட்ட அந்த நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனிலே 2 அம்சங்களிலே அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு புகாரையும் அளித்திருக்கின்றேன். இதற்கு முக்கியமாக மணிகண்டன் என்பவர் தந்த புகாரின் அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால், தாலிபேரா ஒரிசாவிலே ஒரு பவர் பிளான்ட் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் வேலை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரு கம்பெனி ஆர்டர் எடுக்குது வீடு கட்டுவதற்கு. டர்பைனோ ஒரு பெரிய மோட்டார் இன்ஜின்லாம் இல்லை, ஒரு ஆர்டினரி வீடு கட்டுறதுக்கு ஒரு ஆர்டர் எடுக்குது. அந்த கம்பெனி ஆர்டர் எடுக்கிறது கம்மி விலையில் ஆர்டர் எடுக்கிறாங்க. ஆனால் அப்பொழுதே அவர்கள் பேசுகிறார்கள், மேற்கொண்டு விலை நிர்ணயத்தை மாற்ற முடியுமா, விலையை மாற்றி அமைக்க முடியுமா என்ற ஷரத் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அந்த மீட்டிங்கில் எல்லாரும் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, எழுத்துப்பூர்வமாக 2 பேரும் கையெழுத்து போடுறாங்க, எந்த விதமான ரேட் ரிவிஷனும் கிடையாது, இது உறுதியான இறுதியான விலை, இந்த விலையில் தான் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்தத்துக்கு வருகிறார்கள். வந்து ஒரு 3 மாதங்களிலே திருப்பி அவர்கள் ரேட் ரிவிஷன் வேண்டும் என்று மனு போடுகிறார்கள். நிறைய கமிட்டி அமைக்கப்படுகிறது. அதுவே GFR general finance ரூலுக்கு முரணானது. கமிட்டியிலே ஒரு சிலர் ஆமாம் என்று சொல்கிறார், ஒரு சிலர் கூடாது என்று சொல்கிறார்கள். கூடாது என்று சொன்னவர்களெல்லாம் நீக்கிவிட்டு அவர்களுக்கு வேண்டிய ஆட்களை மீண்டும் இரண்டாவது கமிட்டி போட்டு அப்பொழுது அந்த ரேட் ரிவிஷனுக்கு, அதாவது விலையை மறுநிர்ணயம் செய்கிறது.
குறைந்த விலையிலே ஆர்டர் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரேட் ரிவிஷன்ற பேரில் மீண்டும் மாற்றி அமைக்கிறார்கள். அப்போது யார் வேணுமானாலும் நான் எடுக்கணும்னு சொன்னால் ரொம்ப அடிமாட்டு வேலைக்கு நான் கோட் பண்ணுவேன் டெண்டரில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரேட் ரிவிஷனுக்கு நான் கேட்டேன்னா அதை இந்த அரசாங்கம் இந்த PSU ஒத்துக்கொண்டு விட்டால் நாளை யார் வேண்டுமானாலும் இந்த தவறை செய்யலாம். எனவே இதற்கு ஆதாரபூர்வமான அத்தனை எவிடன்ஸுகளையும் நாங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்க போகிறோம். அதாவது இந்த வருகின்ற திங்கட்கிழமை சிபிஐயில் இதையெல்லாம் கேட்கிறார்கள், என்னென்ன ஆதாரங்கள் இருக்கிறதோ கேட்கிறார். எங்களிடம் எல்லா ஆதாரமும் இருக்கிறது. மணிகண்டன் போகும்போது நானும் போவேன். வேண்டிய ஆதாரங்களை எல்லாம் திரட்டி விட்டோம். எந்தெந்த அதிகாரிகள் எந்தெந்த முறையிலே தவறு செய்திருக்கிறார்கள், யாரையெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் விசாரிக்க வேண்டும், அப்பொழுதுதான் இந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும் என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை எல்லாம் அந்த சிபிஐ அதிகாரிகள் தந்து கையொப்பமிட்டு அவர்களிடம் கையொப்பம் பெற்று உரிய ஆவணங்களை நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம். இரண்டாவது தலைவரால் இன்டகிரேட்டட் ஹவுசிங் அப்படின்னு வருது. இதில் 192 கோடி தேவைப்படுகிறது 600 வீடு கட்டுவதற்கு. இதை வந்து நிர்ணயம் பண்ணுறது நெய்வேலியில் இருக்கிற CTO, central technical office. ஆனால் அந்த 192 கோடி திடீர்னு 540 கோடியாக மாறுது. ஆனால் 600 வீடு கட்டுற இடத்துல 300 வீடாக குறையப்படுது. இதையெல்லாம் யார் செய்கிறார்கள்னு சொன்னால் ஹைட்ஸ்னு ஒரு நிறுவனத்துக்கு இந்த நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அவர்களுக்கு நாமினேஷன் பேசிஸ், நியமனம் அடிப்படையிலே அவர்களுக்கு அந்த ஆணையை தருகிறார்கள். நீங்கள் இந்த இன்டகிரேட்டட் பிளான் ஹவுசிங் பிளானுக்கு நீங்கள் வந்து இன்டகிரேட்டட் ஹவுசிங்கில் கது முடுப்பா, கது முடுங்க, எதுக்கு இன்டகிரேட்டட் ஹவுசிங்கில் இந்த வேலையை நீங்கள் தான் எடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்ஸிற்கு அவர்கள் அந்த நியமன அடிப்படையில் தருகிறார்கள். ஒரு பொதுத்துறை நிறுவனம், மக்களுடைய வரிப்பணத்தில் செயல்படுகிற நிறுவனம் எப்படி நியமன அடிப்படையில் ஒருவருக்கு தர முடியும்? நியமன அடிப்படையில் எப்போ தரலான்னு சொன்னால் திடீர்னு வெள்ளம் உடச்சுன்னு வரப்போகுது, ஷட்டர் உடைய போகுது, அப்போ நீங்கள் வேலை செய்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நியமனம் செய்யலாம். ஒருத்தர் நிப்பா முதல்ல அந்த வேலையை ஆட இல்லைன்னா நாளைக்கு பாதிப்பாயிடும் அப்படின்னு செய்யலாம். இல்லைன்னா பவரே இல்லை, நல்ல பவர் ஜென்ரேஷன் குறையுது அப்படின்னா நியமன அடிப்படையில் செய்யலாம். வீடு கட்டுற திட்டத்தில் நியமன அடிப்படையில் கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த ஹைட்ஸ் நிறுவனம் டெண்டருக்கே போகுது, அவசரமே இல்லை. ஆனாலும் அவர்களுக்கு நியமன அடிப்படையில் கொடுத்து டிசைன் எங்களுக்கு பண்ண தெரியாதுன்னு சொல்கிறான் அவனே. டிசைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. யார்? ஹைட்ஸ் நிறுவனம் இந்த மாதிரி வீடு கட்டுறதுல எங்களுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லியும் கூட அவர்களுக்கே தருவதன் நோக்கம் என்ன? அப்பொழுது என்ன அவர்களுடைய புரிதல் என்ன? என்ன அங்கே அவர்கள் எந்த அடிப்படையிலே அவர்கள் ஒத்துப்போகிறார்கள்? யாருக்கு லாபம் ஈட்டுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள்? கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 450 கோடி போகுது. அந்த ஒரு ப்ராஜெக்டில் மட்டுமே 450 கோடி, 192 540 கோடிக்கு உயர்வதற்கு காரணம் ரகசியம் என்ன? இதிலே பலன் அடைந்தவர்கள் யார்?
ஏன் நியமன அடிப்படையில் தர வேண்டும்? இந்த கேள்விக்கெல்லாம் நாங்கள் வந்து எவிடன்ஸ் வச்சுருக்கோம், அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். எப்படி எந்தெந்த அதிகாரிகள் கையெழுத்து போட்டிருக்காங்க அந்த பேரையெல்லாம் கொடுத்து அவர்களிடம் விசாரியுங்கள், எஃப்ஐஆர் போடுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதுதான் முறை. ஒரு பிஎஸ்சியில் வேலை செய்யும்போது இன்வெஸ்டிகேஷன் நடந்து எஃப்ஐஆர் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாண்ட் சஸ்பெண்டட். இதை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்னும் 3, இந்த ஃப்ளையை சாம்பலில் எடுக்கிறது, சாம்பலில் ₹1 ஒரு டன்னு கொடுக்கறது, எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம் வந்து 2 தானே தராங்க. அது தராமல் மீண்டும் டெண்டர் போயிருந்தாங்கன்னா ₹1ன்றது 300 கேட்கறதுக்கு ஆள் இருக்குது, அதை கொடுக்கல. செம்மண் 72,000 மெட்ரிக் டன் செம்மண்ணை சேர்ந்து எடுக்கிறான்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லலை, அவங்களுக்குள்ளே இருக்கிற சென்ட்ரல் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க. அவங்களுடைய நோட்டும் நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம், அந்த எவிடன்ஸையும் கொடுக்குறோம். நீங்களோ நாங்களோ சொன்னால் தப்பு, ஏதோ கதை கட்டுறாங்கன்னு சொல்லலாம். அவங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிறவரே இதை ஐடென்டிஃபை பண்ணி நோட்டை போட்டு மெயில் அனுப்பி கடைசியில் அவரே என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் சரி பரவாயில்ல தப்பு நடந்து போச்சு, ஆனால் இவர்களை மன்னித்து விடலாம். மன்னித்து விடுவதற்கு இவர்கள் யார், யாருடைய பணத்தை இவர்கள் கையாளுகிறார்கள், அதை அவர்கள் செய்த தவறை எப்படி மன்னிப்பதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? கோர்ட்டா? சென்ட்ரல் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் திடீர்னு கோர்ட்டு ஜட்ஜ் ஆயிடுறாரா? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதே போல் இங்கே வாய்ஸ் ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு கேஸு, எக்ஸிம் பேங்க் வந்து கிட்டத்தட்ட $200 மில்லியன், 1700 கோடி. அந்த நான் மொத்தம் 5 கேஸுக்கு மணிகண்டன் கொடுத்துட்டாரு. ஆனால் நான் வந்து 10 நாளுக்கு முன்பு கொடுத்தது உத்தரப்பிரதேசில் கடம்பூர்ன்ற இடத்துல 2016 16,000 கோடிக்கு 3 பவர் பிளான்ட்டு உருவாக்கணும், நெய்வேலி தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடுகிறார்கள் அவர்களும் யூபி கவர்மெண்ட்டும். ஆனால் அந்த ஆர்டர் வந்து பிஜிஆர் எடுக்கிறாங்க. பிஜிஆர்னு ஒரு கம்பெனி, எனர்ஜி கம்பெனி எடுத்துட்டு அவங்களால செய்ய முடியல. இன்னி வரைக்கும் அவங்களால முழுசாக முடிக்க முடியல. 16லேருந்து 20க்குள்ளே முடிக்க வேண்டியதை 26 வரைக்கும் இது வரைக்கும் ஒரே ஒரு யூனிட் தான் கொடுத்துருக்கான். 2024 2025 டிசம்பரில் தான் ஃபஸ்ட்டு யூனிட்டே போகுது. இதில் என்ன பியூட்டினா, பணம் இல்லை பிஜிஆர் கிட்ட. அந்த வேலை செய்கிற அந்த பிஜிஆருடைய எம்ப்ளாயீஸ்க்கு 2 கோடி நெய்வேலி இன்னி வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, 2 கோடி மாதம். பணம் இல்லாத கம்பெனிக்கு இன்னும் இவங்க ஏன் வச்சுருக்காங்க? டெர்மினேட் பண்ணிவிட்டு அவங்களே செய்யலாம், இல்லை வேறு யாரா எல்என்டி வந்து 400 கோடி கொடுத்தா நான் செய்கிறேன்ட்டான். ஆனால் இது வரைக்கும் எல்என்டி கொடுக்கல. இன்றைக்கி 6000 கோடி, அதனால் நஷ்டம். 400 கோடி எங்கே இருக்குது? இவங்க இப்போ கொடுக்குற 3900 எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, எங்கே இருக்குது? யாருடைய பணம்? இதில் பிஜிஆரை வந்து அவனுக்கு பணம் இல்லாத காரணத்தினால் ப்ராப்ளம் இருக்குது, செய்ய முடியல. ஆனாலும் அவன் என்ன பண்ணுறாங்க, பிஜிஆர் வந்து சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறான். என்எல்சி, பிஜிஆர், சப்கான்ட்ராக்ட் 3 பேரும் ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட். இது போடுறதுக்கு எங்கே ப்ரொவிஷன் இருக்குது? சப்கான்ட்ராக்டை எப்படி கொடுக்குறான்னா லிமிடெட் டெண்டர் எல்டியில் கொடுக்குறான். 4 பேர் மட்டும்தான் டெண்டர் ஃபார்ம் கொடுப்பான். அந்த 4 பேரில் இவனே செட் பண்ணி ஒரு ஆளை செலக்ட் பண்ணுறான். மெயினாக விஷ்ணு சரண்ன்ற ஒரு கம்பெனிக்கு வெறும் வீடு கட்டுறது, ரோடு போடுறது, இந்த மாதிரி சிமெண்ட் ஒர்க்கு தான், சிவில் ஒர்க்கு தான் கொடுக்குறான். ஆனால் அந்த விஷ்ணு சரண்ற கம்பெனி வெறும் ஃப்ளாட் கட்டுறாங்களா, அப்பார்ட்மெண்ட்டு. அவன் கட்டுறவனை கொண்டு போய் பவர் ப்ராஜெக்டில் விட்றான். அதுவும் 1000 கோடி ப்ராஜெக்டை 100 100 கோடியாக 10 ப்ராஜெக்டாக பிரிக்கிறான். ஏன்னா அப்போ தான் எலிஜிபிலிட்டி வரும் இவனுக்கு. இல்லைன்னா 1000 கோடி வேணா அந்த அளவுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. அவர்கள் வசதிக்காக இவரை இந்த விஷ்ணு சரணுக்கு எப்படியாவது வேலை தர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இவ்வளோ பெரிய டெண்டரை வந்து உடச்சி கொடுக்குற அளவுக்கு இந்த நெய்வேலிக்கு என்ன அவசியம் வந்தது? அந்த பிஜிஆர் இப்போது 2025 ஏப்ரல்லேருந்து 3 மாதத்தில் 750 கோடிக்கு unsecured loan, unsecured advance NLC கொடுக்கும். 750 கோடி 3 மாதத்தில். நீங்களும் நானும் போய் பணம் கேட்டால் கொடுப்பாங்களா? சிஎஸ்ஆர் பணம் கேட்டால் கொடுப்பாங்களா? ஆனால் 750 கோடி என்எல்சி வந்து 3 மாதத்தில் அந்த பிஜிஆர் கொடுக்குது. இதன் உள்நோக்கம் என்ன? இதனால் பலன் அடைபவர்கள் யார்? அவனுக்கு பணம் இல்லைன்ற, பணம் இல்லாதவனுக்கு 750 கோடி கொடுக்குறியே, அப்போ எப்படி நீ ரெக்கவர் பண்ணுவ? அப்புறம் சப்கான்ட்ராக்ட் கொடுக்குற அளவுக்கு அதிகாரம் அவனுக்கு இல்லை. ஆனால் அது ஏன் கொடுத்தீங்க? கொடுக்கும்போது அவன் வந்து லிமிட்டட் டெண்டர் தான் கொடுக்குறான். ஒரே கம்பெனிக்கே தொடர்ந்து ஆர்டர் போகுது. ஆனால் இதில் என்ன பியூட்டினா, யூபி கவர்மெண்ட்டில் வந்து 4000 ரூபாய்க்கு ஏதோ ஒரு யூனிட்டை பேசி வச்சுருந்தாங்க ஆரம்பத்தில். இன்றைக்கி 7000 ரூபாய்க்கு 784 ரூபாய், 7.84 ருபீஸ்க்கு ஒரு யூனிட் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. ஏன்னா இவர்கள் செய்த காலதாமதம், இவ்வளோ காலதாமதம், பண வேஸ்ட்டு. கிட்டத்தட்ட 16,000 வந்து இன்றைக்கி 23,000 கோடி, 16,000 கோடியிலேருந்து 23,000 கோடி வருவதற்கு இவர்கள் காரணமாக இருந்தது. ஆனால் பொதுமக்கள் அவர்கள் கிட்டத்தட்ட 3,000 ரூபாய் அதிகமாக ஒரு யூனிட்டுக்கு செலவு பண்ணிய ஒரு அவல நிலை இன்னைக்கு நம்முடைய நிர்வாகத்தின் குளறுபடிகளால் திட்டமிட்டோ தெரியாமலோ அவர்கள் செய்த தவறினால் இன்று இந்த அளவிற்கு கொண்டு வந்து விட்டுவிட்டது. 8,000 கோடி அதிகமாக மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டு விட்டது. எனவே இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்ற விசாரணை தான். விசாரணை செய்யுங்க, முகாந்திரம் இருந்தால் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்கிறோம். விசாரிக்கவே மாட்டான், விசாரிக்க முடியாது என்று சொன்னால் இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சிபிஐ எதுக்கோ பயன்படுத்துது. ஆனால் நம்ம கையும் களவுமா பிடிச்சி கொடுக்குறோம், இதுதான் பிரச்சனை நடந்திருக்கு, இதை பாருங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் இந்த சிபிஐ வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி நம்மளுடைய உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்ததன் மூலம் இவர்கள் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். இந்த விசாரணை அடுத்த வர திங்கட்கிழமை 21ஆம் தேதி இருக்கிறது. மணிகண்டன் என்பவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர் செல்வார், நானும் உடன் செல்வேன். அந்த 5 கேஸை நான் கொடுத்த 2 கேஸையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்று எங்கள் கோரிக்கை அங்கே இருக்கும்.
யாரெல்லாம் எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் இங்கே தவறு செய்திருக்கிறார்களோ அவர்களை இவர்கள் தான் தவறு செய்திருக்கிறார்கள் என்று அந்த லிஸ்ட்டையும் கொடுத்துருவோம். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை அதிகாரிகள் இன்வால்வ்டு, யார் சைன் பண்ணியிருக்கான், யார் எதிர்த்து போனான், கொடுக்க முடியாது தவறு என்று சொன்னவர்கள். ஏன்னா அவர்களையும் கேட்டால்தான் உண்மை வரும். எல்லாரும் சேர்ந்து ஒரே பதில் கூட சொல்லலாம். ஆனால் நிர்வாகம் என்பது அனைவரும் சேர்ந்தது. எனவே அனைவரையும் சேர்ந்து யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் சேர்க்கணும் என்று சொல்லியிருக்கின்றோம். இரண்டாவது கேஸ் வந்து நம்ம நெய்வேலியில் 3 ஸ்டேஷன், TPS 1, TPS 2 ஏலாம் இருக்குது. ஆனால் TPS 1 கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆச்சு, இப்போ ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. அந்த உடச்சி எடுத்து ஸ்கிராப் பண்ணுற வேலையை யார் கொடுத்துருக்கான்? டெண்டர் போட்டான். 2 பேர் வந்தாங்க, நியாயமாக கேட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட பணம் இல்லை, கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காதனால அவனோட முன்பணம் கட்டினா பாருங்கள், அதையே வந்து இந்த அரசாங்க நிர்வாகம் எடுத்துக்கிச்சு, அவனை கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் குஜராத் கம்பெனி பேர் பிரியா ப்ளூஸ், அந்த கம்பெனி ஆர்டர் எடுக்குது. இந்த உடச்சி எடுக்கிற வேலை 12 செக்மெண்ட்டாக செய்கிறான். ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் 50 கோடி, 600 கோடிக்கு அவன் எடுக்கிறான். ஆனால் அந்த 50 கோடி கொடுத்து பணம் எடுக்கிறான் பாருங்க. அப்போ ஒரு இந்த டைமில் உடைக்கணும், இந்த டைமில் இந்த பாயிண்ட் இந்த ப்ராடக்ட் தான் எடுக்கணும், சிமெண்ட்னா சிமெண்ட் எடுக்கணும், காப்பர்னா காப்பர் எடுக்கணும் அப்படின்னு ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. இதை மீறினால், இது தாமதப்பட்டாலோ இதை மாற்றி செஞ்சாலோ ஒரு வாரத்துக்கு 5 லட்சம் அப்படி கணக்கு ஏதோ சொல்கிறாங்க. அப்படி வரும்போது இன்னி வரைக்குமே 210 220 கோடி அவங்களுக்கு ஃபைன் மட்டுமே இருக்குது. இது வரைக்கும் 4 செக்மெண்ட் போயிட்டான். இன்னும் அவன் பணம் கொடுத்தா எடுக்கணும். 50 கோடி வெட்டுவான், வெளில 200 கோடிக்கு விற்கலாம், எவ்வளோக்கு வருதோ விற்றுருவாங்க. அடுத்து 50 கோடி கொடுக்கணும். இப்படி தான் சீக்வன்ஸில். பட் இப்போ பணமே கொடுக்காம எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பணமும் கொடுக்கல, ஃபைனே 220 கோடி ஆச்சு. எப்படி நீங்கள் வாங்குவீங்க நிர்வாகம்? ஏன் அவனுக்கு மட்டும் இந்த ஓர வஞ்சனை? முன்னாடி அந்த டெண்டர் அவன் 2 பேரும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. முன்னாடி இதே வேலை செய்ய முன் வந்தவர்களுக்கு அந்த பணம் உரிய நேரத்தில் கிடைக்காது, வரவில்லை என்ற காரணத்தினால் அவர்களை தகுதி நீக்கம் செய்தீர்கள். அவர்களுடைய பணத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ அவன் கோர்ட்டில் இருக்குது. அவர்களுக்கு ஒரு நியாயம், இந்த பிரியா ப்ளூஸுக்கு ஒரு நியாயமா? இதையும் இந்த சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் என்னுடைய புகாரினை தந்திருக்கின்றோம். வர திங்கட்கிழமை நாங்கள் போய் எங்களுடைய வாதத்தினை, எங்களுடைய கருத்தினை, எங்களுக்கிட்டம் இருக்கின்ற அத்தனை ஆதாரங்களையும், இப்போ ஆதாரங்கள் குவியுது. அந்த நிர்வாகத்தின் மீது அத்தனை பேரும் நம்பிக்கை இழந்து அவர்கள் செய்கின்ற தவறிற்கு அவர்களும் உடன்படக்கூடாது என்ற ஒரு நல்ல அதிகாரிகள் இருக்கிற காரணத்தினால் ஆதாரங்களை நாங்கள் பெற்று அதையெல்லாம் வரிசைப்படுத்தி எழுத்துப்பூர்வமாக கொடுத்து கையெழுத்தும் வாங்குவோம். ஏன்னா இந்த கோர்ட்லேயே நாங்கள் கூப்பிட்டாரு, மனுதாரர் வரலன்னு சொல்லியிருக்காங்க சிபிஐ, அது இல்லை. பட் இருந்தாலும் இந்த முறை நாங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்து எல்லா ஆதாரங்களை கொடுத்து நானும் உடன் சென்று இந்த 2 கேஸையும் சேர்த்து நாங்கள் வலியுறுத்தி தீவிரமான விசாரணை மேற்கொண்டோம். அவர்களையும் அழைத்து அவர்களுக்கு விசாரணை நடத்தி நியாயம் இருந்ததுன்னா இந்த கேஸில் முகாந்திரம் இருந்தால் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எஃப்ஐஆர் போட்டு செய்யணும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இந்த முறைகேட்டில் வர என்எல்சி நிர்வாகத்தோட அதிகாரிகள் மட்டுமா, இல்லை இது யூபிஏ கவர்மெண்ட் உள்ள நிலக்கரித்துறை அந்த அமைச்சகத்தின் கீழே தான் வருது, அமைச்சருக்கும் அதில் தொடர்பு இருக்குமா, மத்திய அரசு உடன்பாடு இருக்குமா?
ஆமாம், அதாவது விசாரணை என்பது துவங்கப்பட்டு விட்டாலே இதில் கடைசியில் எங்கே போய் இந்த புள்ளி முடியுதுன்றது பார்த்துடலாம். ஏனென்றால் நான் கூட பல முறை அந்த அமைச்சரிடம் சொல்லியிருக்கின்றேன், அவர்களும் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிர்வாகம் தன்னுடைய போக்கினை மாற்றுவதாக தெரியவில்லை. ஏற்கனவே இந்த ஆர்எஸ்பி ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து ரேட் ரிவிஷன் கொடுக்குறான்னு நம்ம சொன்னோம். ஆனால் நான் சொல்லியே 1.5 வருஷம் ஆச்சு. இது அவர்கள் தப்பு பண்ணிட்டீங்க, ரேட்டு விலையை மறுநிர்ணயம் செய்யக்கூடாது என்று நாங்கள் தெளிவாக சொல்லியும் கூட இன்று வரை அந்த ஆர்எஸ்பி ப்ராஜெக்ட் தொடர்ந்து வேலைகள் தந்திருக்கிறார். அப்படி என்ன அந்த ஆர்எஸ்பி ப்ராஜெக்ட் பெரிய ராக்கெட் சயின்ஸ் பண்ணுறாருன்னு தெரியல. ஆனால் அவர்களுக்கே தொடர்ந்து இந்த நிர்வாகம் வேலைகள் தருவதன் மூலம் சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகத்தை களைய வேண்டும் என்று சொன்னால் தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டும். விசாரணை நடக்கின்ற போக்கிலேயே நமக்கு தெரிந்துவிடும் இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிற, நிர்வாகமாக, அதற்கு மேல் யாராவது இவர்களுக்கு யாராவது காப்பாற்றி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் புலனாய்வு மூலம் தெரிந்துவிடும்.
இல்லை, ஒரு அதிகாரிகள் மட்டத்தில் நிர்வாகத்தில் மட்டுமே ஒரு 8000 கோடி அளவுக்கு ஊழல் ஒரு அமைச்சரோட தொடர்பு இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்புகள் உண்டா உங்களோட பார்வைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக?
அது உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன், வச்சிருக்கேன்.
இல்லை, ஆதாரங்கள் எல்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்றீங்க, அதனால அவங்களோட தொடர்பு இல்லாமல் அதிகாரி மட்டத்தில் இந்த அளவுக்கு பண்ண முடியுமான்றது. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள இங்கே மட்டும் இல்லை, ராஜஸ்தான்லேயும் இதான் பண்றான்றீங்க. தொடர்ந்து மேலும் மேலும் பல கோடி ரூபாய் கொண்டு போய் பொதுத்துறை நிறுவனத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார், யூபியில் வந்து இவர்கள் செய்கின்ற காலதாமதத்தின் மூலம் யூபியில் வந்து இபி இருக்கு இல்லையா, நமக்கு இருக்கிற மாதிரி அங்கேயும் இபி போர்டு இருக்குது.
ஒரு அமைச்சர்.
அதுக்கு ஒரு சேர்மன் இருக்கார். அவர் வந்து போன வருஷம் ஒரு கடிதம் இங்கே என்எல்சிக்கு அனுப்புகிறார். நீங்கள் செய்கின்ற காலதாமதத்தினால் இந்த நிர்வாகம் ஏற்படுத்துகின்ற நஷ்டத்திற்கு நாங்கள் பங்கு வகிக்க முடியாது, எங்கள் பங்கு அதில் இருக்காது என்று ஒரு லெட்டர் எழுதுறார். இதை விட ஏதாவது அவமானம் இருக்க முடியுமா? ஆனால் எதையுமே கண்டுகொள்வதில்லை. நான் கேட்பதெல்லாம் எல்லாத்துக்கும் இந்த சிபிஐ இடியும் தமிழ்நாட்டுக்கு வராங்களே, இவ்வளோ பெரிய கேஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம், கிட்டத்தட்ட 3000-4000 கோடி இதில் ஊழல் இருக்குன்னு நம்ம ஆதாரபூர்வமாக கொடுக்குறோம். ஏன் இந்த சிபிஐ இதுவரைக்கும் செயல்படவில்லை? கோர்ட்டு சொல்லி செய்கிறாங்க, இப்போ செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்புவோம், அவர்கள் சரியான முறையிலே தங்களுடைய விசாரணை செய்வார்கள். உரிய நியாயம் இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும். நம்முடைய பகுதி மக்கள் எல்லாம் எத்தனை பேர் இந்த எத்தனை ஏக்கர் கொடுத்துருக்காங்க, ஏழை மக்களுடைய பணம் தானே.
அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மீறி இந்த நிலக்கரி நிறுவனம் நல்லா வரணும், வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் எண்ணத்திலே தானே கொடுத்திருப்பார்கள். ஆனால் இன்று வரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இந்த சிபிஐயும் செய்யவில்லை என்பது எங்களுக்கெல்லாம் உள்ளபடியே வருத்தம் தான். ஆனால் இப்பொழுதாவது அடுத்த வாரம் நம்மளுடைய விசாரணை தொடங்கி இருக்கிறது. அவர்கள் நல்ல நல்ல முறையிலே விசாரணை நடத்தி நியாயமான முறையிலே அவர்கள் செய்து உரிய தண்டனை யாருக்கு பெற்றுத்தரணுமோ அவர்கள் பெற்றுத்தர வேண்டும்.
காலம் தாழ்த்திய சிபிஐ இப்ப நீதிமன்றம் தலையிட்டால் இனிமே நியாயமா நடக்கும்னு நம்பிக்கிறீங்க?
நான் நம்புகிறேன்.
அது கரெக்டாக டிக்ளேர் பண்ணுங்க. நீதிமன்றம் தலையிட்டால் டிக்ளேர் பண்ணுங்க.
அதாவது 3-4 மாதங்களுக்கு முன்பு கொடுத்த புகாரின் மீது நடவடிக்கை இல்லாமல் இருந்த சிபிஐ இப்பொழுதாவது உயர்நீதிமன்றம் செய்த இந்த ஒரு நல்ல ஒரு தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நீங்கள் ஒரு எம்பியாக இருந்து இவ்வளோ பெரிய ஊழலை இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே தமிழகத்தில் உள்ள அமைச்சர்கள் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. இங்கேயே 2 அமைச்சர் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி எந்த ஒரு குற்றச்சாட்டும் என்எல்சி மேலே வந்து இதுவரையும் சுமத்தலையே.
தெரியலையா? அது எனக்கு தெரியாது. எனக்கு வந்த ஆதாரங்கள் அடிப்படையில் தான் நான் செய்ய முடியும்.
அவங்க கண்டுக்காமல் இருக்காங்களா?
எனக்கு வந்து நிறைய புகார்கள் வருகிறது, ஆதாரங்கள் வருகிறது. அந்த புகார்கள் ஏன் வருகிறது என்றால் இப்போ ஏஜிஎம் வந்து ஜிஎம் ஆகணும், ஜிஎம் வந்து சிஜிஎம் ஆகணும், இதுதான் முறை. அதுக்கப்புறம் இடி ஆகணும். ஆனால் லேட்ரல் என்ட்ரின்ற போர்வையில் நடுவில் வந்து நிறைய பேர் ஆந்திராக்காரன் வந்து இறங்குறான் உள்ள, அதுவும் நடக்குது. அப்போது என்னுடைய உரிய நேரத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களெல்லாம் சேர்ந்து ரைட்டு, இது இனிமேல் எனவே இந்த புகார்கள்லாம் எங்கே வரும்? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். ஸோ எனக்கு தான் வரும். ஏன்னா நான் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெப்ரசன்ட் பண்ணுறேன். அப்போ என்கிட்ட கொடுக்கும்போது நான் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதான் முறையும் கூட.
லேட்டரல் என்ட்ரியில் மட்டும் எவ்வளோ பேர் சார் வந்திருக்காங்க?
350 பேர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கானே, 350 பேர்
எங்கேருந்து வந்திருக்காங்க? என்ன?
குஜராத்து அண்டு ஆந்திரா,
வட இந்தியர்கள்.
ஆந்திராவும் வந்திருக்காங்க.
சார் இப்போ பேசிட்டீங்க.
அரசியல் சூழல் எப்படி சார் இருக்கு?
இப்போ காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா
இல்லை சார், பாதி எம்பிக்கள் வேற மாதிரி திமுக எதிராகவே பேசிட்டு இருக்காங்க சார்.
கூட்டணி கட்சியில்
கேளுங்க.
கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க நீங்க சொல்றீங்க. ஒரு தமிழக முதல்வர் வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டு கூட்டணி ஆட்சி ஒத்து வராதுன்னு சொல்றாரு. எதிர்கட்சிகள் யாரும் அதிக அளவுல பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் எதிர்கட்சிகள் இருக்காங்க தேர்தல் பொறுத்தவரை.
முடியல. இது ஒரு ஜனநாயக நாடு.
இல்ல அமைச்சரவை மத்தியில நீங்க வரும்போது திமுகவுக்கு அமைச்சரவை கேட்கறாங்க.
இந்த
இப்ப நீங்க கேட்கறதுல அதுல என்ன நியாயம் இல்லைன்னு பாருங்க.
சரி, நியாயம் இருக்குது நியாயம் இல்லைன்றதுலாம் எங்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் நன்றாக ஆராய்ந்து கலந்து அத்தனை பேரும் தொண்டர்கள் வந்து தலைவர்களை எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய கருத்தினை மேலிடத்துக்கு சொல்லிவிட்டோம். எங்கள் தலைமை தான் முடிவு பண்ணணும், நாங்கள் முடிவு பண்ணுற இடத்துல இல்லை. ஆனால் எங்கள் கருத்து என்ன என்பதை அவர்களிடம் சொல்லிவிட்டோம். அவர்கள் பேசி அதே மாதிரி அவர்களும் கூட்டணி கட்சியோ இல்லை எங்களோட தலைமை அந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையோடு பேசி நல்ல முடிவு எடுப்பார்கள்.
தேர்தல் பொறுப்பாளர்களே இப்ப வந்து டிவிக்கு ஆதரவா பேசுறாங்க, திமுக எதிர்ப்பா பேசுறாங்க. உங்க கட்சியில இருந்து அந்த குரல் வருது, வெளியில இருந்து யாரும் பேசல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ நீங்க சொல்றீங்கல்ல தலைமைக்கு சொல்லிட்டோம், அப்ப அந்த கட்சி அந்த அவங்க பொறுப்பாளர்கள் பேசும்போது அது சொல்லலாமே, அந்த கருத்து என்னன்ட்டு நீங்க தலைமை தான் சொல்லணும்னு சொல்றீங்க இல்லைங்களா?
என்னன்னு?
அப்ப பொறுப்பாளர்கள் பேசுறதுக்கு என்ன காரணமா இருக்குன்னா, ஏன்னா இங்கே அவங்க இருக்கிறாங்க, டெல்லின்றது வந்து நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து தான் வரும்.
ஆமாம் சார், இதாவது தேர்தல் என்பது மக்கள் சேவை செய்யணும், மக்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அவர்கள் நல்ல நல்ல விஷயங்களை இந்த தமிழக மக்களுக்கு கொண்டு போய் செல்ல வேண்டும் என்பதிலே அனைத்து கட்சியும் ஒரே குரலாக இருக்க வேண்டும். ஆளாளுக்கு பேசும்பொழுது அது வந்து மக்களை ஒரு மதிக்காதது போல் இருக்கிறது. எனவே இது வந்து கண்ணும் கருத்துமாக கட்சி, அரசியல் கட்சி என்பது கண்ணும் கருத்துமாக நல்லபடியாக கூட்டணி அமைத்து மக்களிடம் சென்று வெற்றி அடைய செய்ய வேண்டும். அதன் மூலம் மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொண்டு வர முடியும். அதனால தான் ஆட்சி அதிகாரம் வேணும். அந்த ஆட்சி வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து நல்லபடியாக செய்து நல்ல முறையாக மக்களுக்கு மதிப்பளித்து அவர்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு வெளியில் பேசுறது ஈஸி. ஆனால் வெளியில் பேசாமல் நம்மளுடைய தலைமையிடம் நாம் என்ன வேணால் சொல்லலாம். எங்களுடைய நிறை குறைகளை எல்லாம் தலைமையிடம் சொல்லி இதை இப்படி செய்யலாம் என்று அவர்களும் சொல்லிவிட்டோம். அவர்களும் அது உரிய நடவடிக்கை எடுப்பார்கள்.
இப்ப ஆட்சியில பங்குன்றது உங்களோட கருத்து என்ன இருக்கு? ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் சொல்லும்போது உங்களோட கருத்து என்னவா இருக்கு? உங்களோட கருத்து சொல்லுங்க, உங்களோட கருத்துல சொல்லாமே.
இது பொது வெளி இல்லையா? நாங்கள் எங்கள் தலைமையிடம் நம்ம சொல்லிட்டோம். பொது வெளியில் சொல்லக்கூடாது சார். எங்கள் தலைமை இன்ஃபேக்ட் ஒரு 10 நாள் முன்பு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டியில் மீட்டிங் போட்டு பொது வெளியிலே யாரும் எந்த விதமான கருத்துக்களையும் கூட்டணி சார்பாக பேசாதீர்கள்னு சொல்லிவிட்டார்கள். தெளிவாக சொல்லும்போது நம்ம அதை கடைபிடித்தான் ஆக வேண்டும்.
மாணிக் தாக்கூர் வந்து 2 அமைச்சர்களாவது திமுக ஆட்சியில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படி?
அது அவருடைய கருத்து. அவர் கருத்தை போய் நாம் என்ன சொல்ல முடியும்?
அவரும் காங்கிரஸ் எம்பி தானே.
ஆமாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரும் காங்கிரஸ்காரர் தான். அவர் ஸ்டூடெண்ட் காங்கிரஸ்லேருந்து நாங்கள்லாம் ஒன்றா பயணிக்கிறோம். அவர் கருத்தை அவர் சொல்கிறாரு. பட் என்னுடைய கருத்து என்பது தலைமையிடம் நாங்கள் தெளிவாக சொல்லிவிட்டோம். இதெல்லாம் பேசுவது அவர்களுக்கு தான் தகுதி அளவு, நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை.
திமுக வெளிப்படையா தெரிவிக்கும் போது காங்கிரஸ் வெளிப்படையா தெரிவிக்கலாமா இல்லையா?
திமுக என்ன வெளிப்படையாக தெரிவிக்குது?
முதல்வரே ஓப்பனா சொல்றாரு, கூட்டணி ஆட்சி ஒத்து வராதுன்னு சொல்றாரு இல்லையா? காங்கிரஸ் சொல்லலாம் இல்லையா?
அவர் சொல்லலாம். எங்கள் தலைமை என்ன சொல்லுதுன்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் சொல்லலீங்களா? சொல்லி ஒரு வார்த்தைக்கு
வெயிட் பண்ண வேண்டியதானே. நாங்கள் எங்களுடைய வேலை வெயிட் சொல்லியாச்சு. அது சொல்லும்போது சொல்லுவாங்க, நாங்கள் வெயிட் பண்ணி கேட்க போகிறோம்.
சப்போஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னா காங்கிரஸோட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
யார் கொடுக்கல?
கூட்டணி ஆட்சியில இப்போ கேட்கல காங்கிரஸ் வந்து சொல்லணும்னா உங்களோட கருத்து என்னவா இருக்கும்? உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
காங்கிரஸ்.
உங்களோட பதில் என்னவா இருக்கும் சார்? இப்போ கொடுக்கல,
காங்கிரஸோடைய முடிவு தான் எங்கள் முடிவு. எங்களுக்கு தனியாக என்ன முடிவு இருக்க போகுது?
நீங்க சொல்றது உங்க கருத்து தான் கேட்கற, முடிவை கேட்கல சார்.
எங்கள் தலைமை தான் முடிவு.
கருத்து தான் கேட்கற, முடிவை கேட்கல.
அது அங்கே சொல்லியாச்சு. இது பொது வெளியில் எப்படி சொல்ல முடியும்
எல்லாருமே பொது வெளி தான். இப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு, இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
சார்? யாரும் சொல்ல சார். ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க. அந்த சைட்லேயும் ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, எங்கள் சைட்லேயும் ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க. தவிர வேற யாரும் சொல்லலை.
தலைமையோட நிலைப்பாடு தான் உங்களோட நிலைப்பாடு. கருத்து யார் வேணாலும் சொல்லலான்றீங்க.
பொதுவாக எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு சிலர் இங்கே சொல்லியிருப்பாங்க, அந்த பக்கம் ஒரு சிலர் அங்கே எல்லாரும் பேசலாம்ல. எல்லாரும் பேசுகிறாங்களா? யாரோ ஒரு
மாணிக் தாக்கூர் அமைச்சர் கூட சொல்லி நேத்து கூட சொல்லியிருக்காரு, 93 சீட் இருக்கும் போதே வந்து காங்கிரஸ்க்கு வந்து கூட்டணியில பங்கு கொடுக்கல, இப்ப எப்படி கொடுப்பாங்க, ஓட்டு சதவீதம் கம்மியா இருக்கு காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்றாங்க.
எந்த அமைச்சர் ஒரு சார் ஒரு இல்லை ராஜேஷ், ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லியிருக்கலாம், எங்கள் சைடில் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லியிருக்கலாம். எல்லோரும் ஆளாளுக்கு பேசுகிறாங்க, தலை தலை பேசுனாங்கன்னா ஒருத்தர் தான் பேசியிருப்பாங்க. இங்கே ஒருத்தர் பேசியிருக்காரு, அதில் ஒன்றும் தவறு இல்லை. அவங்க கருத்து அவங்கவுங்க சொல்கிறாங்க. ஆனால் எங்களுடைய கருத்து, எங்களை போன்ற பெரும்பாலான கருத்துக்களை நாங்கள் இப்படி போனோம் அப்படி போனோம் என்பது எதுவாக இருந்தாலும் தலைமையிட சொல்லியாச்சு. அவர்கள் செய்வார், அவர்கள் தான் பேசணும். அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் எங்கள் முடிவு. எங்களுக்குன்னு தனி எப்படி முடிவு எடுக்க முடியும்? நாங்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் எங்கள் முடிவு.
என்எல்சிக்கு எதிராக இவ்வளோ குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்களே, அதை எதிர்த்து ஏதாவது போராட்டத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
அடுத்த வாரம் முடிவு பண்ணி டேட் சொல்கிறோம். போராட்டம் இருக்குது. ஏற்கனவே இப்போ வந்து கிஷன் ரெட்டி, அதாவது அவர்களுடைய நிலக்கரி அமைச்சர் வந்து 23ஆம் தேதி வருவதாக சொல்கிறார்கள். எதுக்கு வராங்க அப்படின்றது தெரியல. அவர் வருவதாக கேள்விப்படுகிறோம். அது சம்மந்தமாக எங்களுடைய அறிவிப்பும் இருக்கும். ஏற்கனவே இங்கே செயில்னு இருக்கு இல்லையா, ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அவங்களுக்கு வந்து இப்போது இதே போல் கம்ப்ளைண்ட் வந்தது. அதுக்குள்ளே இருக்கிற அதிகாரியை கம்ப்ளைண்ட் பண்ணார். அந்த அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க, என்னென்னமோ ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. கோர்ட்டுக்கு போய் அவர் தீர்ப்பு வாங்கி அவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு அப்புறம் இப்போது அந்த செயிலில் சிஎம்டியை மாற்றுறாங்க. எனவே இந்த நியாயம் இன்னும் சாகலை. இந்த பொதுத்துறை நிறுவனமும் நம்மளுடைய பக்கம் இங்கெல்லாம் வந்து சிஎம்டியெல்லாம் வந்து தெய்வம் மாதிரி பார்த்தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு படம் இருக்கும் முன்னாடியெல்லாம் நம்ம பகுதிகளில். ஆனால் இப்போ இந்த நிர்வாகத்தில் இவ்வளோ தவறுகள் நடப்பதாக குற்றச்சாட்டுகள் வருது. அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் இது குற்றம்தான் சாட்டியிருக்காங்க, அது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. எனவே அவர்கள் அந்த விசாரணைக்கு ஒத்துழைத்து அவர்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அவர்கள் சொல்லட்டும், இல்லைன்னா அவர்கள் உரிய நடவடிக்கை சிபிஐ எடுக்க வேண்டும்.
சார், இப்போ இவ்வளோ புகார் சொன்னீங்களா சார், இவ்வளோ என்எல்சியில் இவ்வளோ புகார், இது தலைமையிட ஆலோசிச்சிங்களா இந்த மாதிரி புகார்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க சார்?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு. குட் கோ ஹெட்ன்றாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பிஎஸ்சி தானே.
அவங்க அதுக்கான ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கொடுப்பாங்களா சார்? இல்லை பண்ண சொல்லி இல்லை கட்சியிலேருந்து ஏதாவது யாராவது கொடுப்பாங்க?
முதல்ல எங்கிட்ட சொல்கிறாங்க சரி, இல்லை இல்லை எல்லாரும் இறங்குவாங்க.
அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
Okay sir,
Thank you thank you.
நன்றி சார்.
Sir இதோ வந்துடுறேன்.
இதுல ஆஃப் the ரெக்கார்டா சொல்றேன் சார். இப்ப நீதிமன்றம் தலையிட்டுருச்சு, இப்ப சிபிஐ விசாரிக்க போறாங்க.
வந்துடுறேன், பார்த்து வரல, இந்த கூட வந்துடுறேன், பார்த்துக்கலாம்.
அதனோட முடிவை பொறுத்து தான் அடுத்து நீங்க போராட்டத்துக்கு போகணும்.
ஆ
அதான ஜனநாயக கரெக்டா இருக்கும். இல்ல இல்ல இல்ல
போக கோர்ட்டில் இருந்தால் தான் போராட்டம் போகக்கூடாது.
ஆமா முடியாது. கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருச்சு.
கோர்ட்டு முடிஞ்சிடுச்சு, விசாரணை நடக்க போகுது.
ஆமா, ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆமா ஆமா.
இருந்தாலும் அவர்கள் அவர்களை கண்டித்து நம்ம போராட்டம் பண்ணுறோம்.
இல்ல அது குறைந்த கால அவகாசம் தர இல்ல, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிடும்ல. அதுக்குள்ள நீங்க போராட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இப்பதான் வந்திருக்குது, நான் விசாரிக்க
ஆமாம்,
அவரே எலெக்ஷன் முடிவு பண்ணிட்டு போங்க.
ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அரசியல் பண்றாங்கன்ற மாதிரி பாதை நோக்கி பயணங்கள் வேற திசைக்கு போயிடும்.
அது அது பார்த்துக்கலாம்.
அது குறைந்த கால அவகாசம் தரணும், அதுதான் சொல்றேன்.
அது டிஸ்கஸ் பண்ணி செய்வோம், டிஸ்கஸ் பண்ணி செய்வோம்.
கண்டிப்பா. அதே மாதிரி கருத்துக்கள் வந்து எல்லாமே சொல்லலாம். நிலைப்பாடுன்றது இறுதியானது தலைமை எடுக்கிறது தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது சிம்பிளா சொல்லிடணும்.
நமக்கு வேலை இங்கே வேலையே கிடையாது.
அவ்வளவுதான்.
லைவ்ல போடுங்க, லைவ்ல.
ஃபோன் பண்ணி பேசிக்கோ, மத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணலாம்.
ஆமாப்பா, லைவ் போட்டு ஆஃப் the ரெக்கார்டா. ஆமா, பர்சனலா சொல்றேன்ப்பா. என்னோட நாடாளுமன்ற உறுப்பினர் பாரு, என்ன கதையா இருக்குது. பிரஸ் மீட் முடிச்சிட்டாரு, thank you சொல்லிட்டாரு. ஆ? அப்படியா?
சரி, எல்லாரும் பார்த்துருங்க.
நீ இவரு எதுல இருக்கு? இப்ப எதுல?
யாரை பார்க்கணும் அது?
கட் பண்ணுடா, அவரு signal cut பண்றாரு.
Have you ever wondered why A graders work for C graders and why college dropouts build unicorn companies? Because the world doesn't reward marks, the world rewards mindset. A graders are trained to follow the system.